பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் விருட்சாய நமதாம் காமதேனவே யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் பார்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம் மார்ச் மாத பலன்களை சொல்லப் போகிறோம் மேஷத்தில் குரு பகவான் கன்னியில் கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள் கும்பத்தில் சூரியன் புதன் சனி பகவான் இருக்கிறார்கள் மீனத்தில் ராகு இருக்கிறார் இந்த ஒன்றாம் தேதியே மார்ச் ஒன்றாம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார் மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை அதனால் புதனுடைய ஆதிக்கம் அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் இது பொது பலனுங்க அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும் சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும் மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும் மற்றபடி பார்த்திங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது அது குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும் மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது ஒரு சில குறிப்பிட்ட அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும் அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு உயர்வுகள் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது இது பொது பலன்கள் இப்போ ராசிக்குள் வாங்க கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம் கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த கடகராசிக்கு முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் உச்சநிலையில் இரண்டு வாரமும் கடைசி இரண்டு வாரம் எட்டாம் இடத்திலும் போய் அமர்ந்திருக்கிறதால முதல் ரெண்டு வாரம் உங்களுக்கு நல்ல ஓகோன்னு இருக்குங்க கடகராசி அன்பர்களுக்கு என்னங்க அஷ்டமத்து சனி நடக்குது நீங்கள் யோகோன்னு இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா ராசிநாதன் அதாவது உயர்தர யோகாதிபதி அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் கடகராசிக்கு யோகாதிபதியே செவ்வாய் தான் அந்த செவ்வாய் முதல் ரெண்டு வாரம் ஏழாம் இடத்துல உச்சநிலை இருப்பதால் எந்த நிலையிலும் உங்களுக்கு தொய்வு என்பது இருக்காது ஆனால் கடைசி ரெண்டு வாரம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க ஆனாலும் கூட உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு ரெண்டாம் இடத்தை அதிபதி உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தில் ரெண்டு வாரமும் பதினோராம் இடத்தில் அதாவது சூரியன் பொறுத்தவரையும் கும்பத்தில் ரெண்டு வாரமும் மீனத்தில் ரெண்டு வாரமும் இருக்கிறார் இருந்த போதிலும் ரெண்டாம் இடம் மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னா வாக்குஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இந்த மீடியாக்களில் பேசுகிறவங்க இந்த யூடியூப்ல நடத்துகிறவங்க அதுலேயும் குறிப்பாக இந்த ஜோதிட அறிஞர்கள் வழக்கறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் நல்ல அப்போ உதாரணமாக ஒரு வழக்கறிஞர் இருக்கார் இப்போ ஆர்குமெண்ட் பண்ணுறார் இந்த மாதம் அப்படின்னா நல்லா பண்ணுவார் ஜெயிப்பார் இப்போ இவ்வளோ நாளாக எங்கே பாரு தண்ணி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு திறமை இருக்கும் வாத திறமையால் அவர் வெற்றி பெறுவார் அதுபோல் வாக்கு சாதுரியமுடைய கடகராசி அன்பர்கள் இந்த மாதம் வெல்லக்கூடிய அதாவது ஒரு சொல் வெல்லும்னு சொல்லுவாங்க இல்லையா அதை வெல்லக்கூடிய ஒரு காலகட்டம் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்து நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது உங்களை பொறுத்தவரையிலையும் இடம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்தில் கேது பகவான் இருக்கார் இடத்தில் ராகு கேதுகள் இரு கொடுத்து வைக்கணுங்க அப்போ இடத்தில் கேது இருக்கார் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேத ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி எடுக்கின்ற முயற்சிகள் ஃபஸ்ட் அட்டம்ல ஒன்றா ஃபெயிலர் ஆகிடலாம் ஆனால் செகண்டாக அதாவது லெவன்த் அவரில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் ஏற்படுத்தி தருவார் உங்களை பொறுத்தவரையிலையும் மூணில் கேது இருந்தால் ஜெ எல்லா நிலைகளிலும் வேலையில் ஜெயிப்பீங்க உத்தியோகத்தில் ஜெயிப்பீங்க அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடங்க உபஜயஸ்தானத்தில் வந்து இந்த கேது இருந்தால் சொன்னால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு கால காலம்தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லணும் நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்குது மாதிர்தானம் மாதிர்தானத்தை குரு பார்க்குறாருன்னா தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் தாயினுடைய ஆரோக்கியம் இப்போ ஓரளவுக்கு சிறப்பாக இருப்பாங்க படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க உங்களுடைய அதாவது வீடு வாங்கணும் மன வாங்கணும் வீடு கட்டணும் பிளாட் வாங்கணும் உங்கள் அபிலாஷை நீண்ட நாள் அபிலாஷை என்னவோ அந்த அபிலாஷை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சின்னு சொல்லலாம் நிச்சயமாக சொத்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இல்லை ஒரு சிலர் வீடு விற்கலை அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க இப்போ வீடு நல்ல வேலைக்கு போகும் அதை விற்று இன்னொரு வீடு வாங்கவோ இல்லை அதை செலவுக்கு கடனை அடைச்சி சந்தோஷமாக இருக்கவோ வாய்ப்புகள் இருக்குது நாலாம் இடம் என்பது உங்களுக்கு சுகஸ்தானம் இந்த சுகஸ்தானம் ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்குன்னு பயப்படுவீங்க பயப்படாதீங்க சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார் ஏற்கனவே செவ்வாய் வந்து முதல் ரெண்டு வாரம் தான் நல்லா இருக்கார் அடுத்த ரெண்டு வாரம் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிடாருன்னு சொல்லும் பட் இருந்த போதிலும் உங்களுக்கு இடத்தை சனி பார்க்குறதால பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் உடல் ரீதியாக இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி பார்க்கும்பொழுது பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரப்பு சண்டை வாய்க்கால் சண்டைன்னு பங்காளிங்க சண்டை ஏதாவது ஒன்று வரலாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ரிஷிகள் முனிகள் குருமாரோடைய ஆசீர்வாதத்தை பண்ணுங்கள் ஓரளவுக்கு தலைக்கு வர்றதுக்கு தலைப்பாயோட போகும் ஆறாம் இடம் ஆறாம் இடம் ரொண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பார்க்குறார் அப்படின்னா அப்போது தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கலாம் வீட்டு சுழ செலவுக்கு வச்சுக்கலாம் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் ஆறாம் இடம் இன்னொரு இடம் அப்படின்னாக்கா ஆறாம் இடம் அப்படின்றது வெளிநாட்டை குறிக்கிறது வெளிநாட்டு பயணத்தை குறிக்கிறது அப்போது நீங்கள் வந்து இந்த காலகட்டம் நீங்கள் வெளிநாடு போகணும் உங்கள் ஜனனகால புத்தி இப்போ வெளிநாடு போகணுன்னு ஒரு விதி இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் இந்த குரு பகவானும் ராகுபகவானும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பாங்க நீங்கள் தாராளமாக போகலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் சொந்த தொழில் பண்ணவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் மற்றபடி இந்த ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிற வரைக்கும் உச்சமாக இருக்கிற வரைக்கும் அது ரெண்டு வாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க உங்களை பொறுத்தவரை நாலுக்குடைய சுக்கரன் தான் இருக்கார் அப்புறம் எட்டுக்கும் போயிடுறாரு சுக்கரன் இருந்த போதிலும் முதல் ரெண்டு வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் கடைநிலை ஊழியர்கள் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் மற்றபடி உங்களுக்கு விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரிபவர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் இந்த ரோடு கான்ட்ராக்டு இந்த அரசு கான்ட்ராக்டருக்கு பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க அதாவது ரோடு கான்ட்ராக்ட் பில்டிங் தொகுப்பு வீடுகள் கான்ட்ராக்ட் எடுப்பாங்க ஸ்பிட்டலு கான்ட்ராக்ட் எடுப்பாங்க இப்படி இந்த ஒப்பந்தக்காரர்கள் இருக்காங்க இல்லையா அரசு ஒப்பந்தக்கா ஒப்பந்தம் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப உன்னதமான ஒரு மாதமாக இது விளங்க போகிறது அதாவது வேலைவாய்ப்புன்னு கிடைக்கும் கிடைச்சி ஏதோ ஒரு இப்போ பண ரொட்டேஷன் ஆகி தொழிலை நல்லா மேம்பாடு அடையக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரிலையும் இந்த சுக்கரனுடைய ஆதிக்கம் கலைத்துறையில் இருப்பவங்க கூட பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும் நல்ல சம்பாத்தியம் பண்ணுவீங்க வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் கலைத்துறையில் சினிமா மியூசிக்கு இண்டஸ்ட்ரி டான்ஸு எதுவாக இருந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு நம்பர் ஒன் தன்மைக்கு நீங்கள் வருவீங்க பெரிய லெவலுக்கு ரீச் ஆவீங்க ஆனால் கடைசி ரெண்டு வாரம் அது எட்டாம் இடத்துக்கு சென்று விடுவதால் உங்களுக்கு வாய்ப்பு வந்தாலும் வரும் அதுக்கு நழுவி ஒருத்தர் கூட போகும் அப்படி ஒரு நிலை இருக்கும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் மற்றபடி உங்களுக்கு சூரியன் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா எட்டாம் இடத்திலும் இருக்கிறார் முதல் ரெண்டு வாரம் அடுத்த ரெண்டு வாரம் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் சொல்கிறார் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ஒம்பது அப்படிங்கிற போது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க சூரியன் இருந்தால் அப்போ காரகோ பாவனாஸ்தின்னு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க இல்லை அவருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை உடம்பு முடியாமல் போகும் இல்லை அவருக்கு சமூகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் ஏன்னா முதல் ரெண்டு வாரம் எட்டில் இருக்கார் அதனால் அவர் சமூ அவருடைய தொழில் கொஞ்சம் நலிவடைந்து போகலாம் சமூகத்தில் பேரு ப மங்க பேப்புகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஒன்பதாம் இடத்துல உங்களை பொறுத்தவரைய ராகு இருக்கிறார் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு பெரிய ஒரு வரவேற்பை தரும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் ஜனநகால ஜாதகத்தை பார்த்து இப்போ வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கிளம்புங்க வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு போனாலும் சரி நீங்கள் சாதிக்க போகிறீங்கன்னு சொல்லலாம் இல்லை இதெல்லாம் இல்லைங்க நான் சும்மா டூர் மாதிரி போகிறேன் நீ நான் வந்து அப்படின்னா நீங்கள் இன்ப சுற்றுலா அல்லது ஆன்மீக பயணம் எப்படி சென்றாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் மொத்தத்தில் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறதால சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் ஒழித்தலுழுவாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்க சனிக்கிழமை தோறும் எல் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வரது தலைப்பாட போகும் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த சொந்தமா கம்பெனி லேத் இப்படி வச்சிருப்பாங்க இல்லையா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் சரியா ஃபங்க்ஷன் ஆகாது அதே மாதிரி அரசியல் பிரமுகர்கள் இருப்பாங்க இந்த அரசியல் பிரமுகர்கள் அப்படின்னும்போது உங்களுக்கு முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் ஒரு நலிவடைந்த ஒரு சூழல் அதாவது உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படலாம் இல்லை உங்களுக்கு கடைசி ரெண்டு வாரம் ஒன்பதாம் இடத்துக்கு போன சென்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான ஒரு நிலை மாறும் முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் பிரச்சனையான ஒரு காலகட்டம் தான் இது அரசாங்கத்தில் ஏதாவது நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போறீங்க இல்லை லோன் வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட முதல் ரெண்டு வாரம் கொஞ்சம் கூடிய ஒரு நிலை தான் இருக்கும் கடைசி ரெண்டு வாரம் நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுற வாழ்க்கெலாம் ரொம்ப சிறப்பு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த கம்ப்யூட்டர் லேப்டாப்பு இந்த ராகு சம்பந்தப்பட்ட அந்த இது மாதிரி தொழில்நுட்ப சாதனங்கள் இதெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுற இடம் அந்த அது யூஸ் பண்ணக்கூடிய இடம் எல்லாருக்குமே வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த பத்தாம் இடத்துல குரு இருக்கார் ஒரு சிலருக்கு பதவியில் இடமாற்றம் வரும் ஆனால் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் தான் இருக்கும் உத்தியோ உத்தியோகமாகட்டும் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் உங்களுக்கு முதல் ரெண்டு வாரம் நல்ல ஓஹோன்னு இருக்கும் கடைசி ரெண்டு வாரம் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை உங்களை பொறுத்தவரை எட்டு ஒம்பது பத்து ஆகிய தேதிகளில் சந்திராசிரமம் வர இருப்பதால் சந்திராசிரமம்னு சொல்லிக்கிங்க பாதி பிரச்சனை உங்களாலேயே சால்வ் ஆகிடும் ஏன்னா தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் இரவு பிரயாணம் வேண்டாம் வண்டி வாகனங்களில் செல்ல வேண்டாம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முதல் பதினைந்து நாள் நல்ல அமக்கலமாக இருக்கும் கடைசி பதினைஞ்சு நாள் விழிப்புணர்ச்சி தேவை நன்றி